வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி சூப்பரான அட்டகாசமான kumbakonam த்தில் மெயினான இடமான நம்ம வட்டி பிள்ளையார் கோயில் தெருவில் உள்ள வீடு ஃபஸ்ட்டு ஃப்ளோரு சிங்கிள் பெட்ரூமாக தான் பார்க்க போகிறோம். இது ஹால் ஏரியாங்க. நல்ல ஸ்பேசியஸான ஹால் ஏரியா, பெரிய ஹால் ஏரியா, அருமையாக இருக்குது. ஸ்லாப் ஒர்க்கு ஹால்லேயே கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஒரு கபோர்டு ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ்ஸு இந்த ஏரியாவில் portion dining hall. Dining hall மாசாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. இது ஹாலாகவும் யூஸ் பண்ணலாம், டைனிங் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் இங்கேயும் கபோர்டு ஒர்க்கெல்லாம் வந்துடுதுங்க. அடுத்தது வந்து பெட்ரூம் பார்க்க போகிறோம். Common bedroom with AC point also available. தேவைப்பட்ட ஏசி ப்ரொவிஷனும் எடுத்துக்கலாம். அதாவது விண்டோ ரெண்டு பக்கமும் வந்துடுது, நல்ல வென்டிலேஷனு. அது இல்லாமல் கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்கு, ஸ்லாப் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியா அருமையான ஏரியாங்க. Super kitchen, slab work, cupboard work பண்ணி விண்டோவோட வித் எக்ஸாஸோட, அதுவும் இல்லாமல் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. அருமையாக இருக்குது கிச்சன் ஏரியா. வாங்க டாய்லெட்டை பார்த்துருவோம். அதாவது டாய்லெட்டுக்கு வந்து தனி வேவுங்க, தனியாக இந்த ஏரியாவை நல்லா பயன்படுத்திக்கலாம். இந்த பக்கம் washing machine point also available. அது இல்லாமல் வெஸ்டர்ன் டாய்லெட்டு, single bedroom, நல்ல மாசான ஒரு பாத்ரூமுங்க இது. யாருக்கு வேணுமோ தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வீடு வாடகைக்கு விடணுன்னா உடனே நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. யாரும் வீடு வேணும்னு கேட்டால் ஷேர் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel அது this very like. Ah ah.
ah Ah.